சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நமசிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2734, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, குரோதி ஆண்டு சித்திரை திங்கள் 3ஆம் நாள், பொது ஆண்டு 2024 ஏப்ரல் 16 செவ்வாய்க்கிழமை, 8ஆம் வளர்பிறை காலை 5:55 வரை. புனர்பூசம் விண்மீன் காலை 7:30 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 713வது திருக்குறள். அவையறியார் சொல்லல் சொல்லல் மேற்கொள்பவர் சொல்லின் வகையறியார் வல்லதோமில். சித்திரை திங்கள் ஆடு வடிவ மேட வீடு. தலம் திருச்செங்காட்டங்குடி. மூன்றாம் திருமுறை. குட்டத்தும் குழிக்கரையும் குளிர் பொய்கை தடத்தகத்தும் இட்டத்தால் இறைதேறும் இருஞ்சிறகு இன்மடனாராய் சிட்டன் சீர்திருத்தொண்டன் செங்காட்டங்குடி மேய வட்ட வார்சடையாட்கண் வருத்தம் சென்றுரையாயே. செவ்வாய்க்கிழமை திருப்புள்ளிருக்குவேலூர் ஆறாம் திருமுறை. பத்திமையால் பணிந்து அடியேன் தன்னை பன்னால் பாமாலை பாடப் பயில்வித்தானே எத்தேவும் ஏத்தும் இறைவன் தன்னை எம்மானே என் உள்ளத்துள்ளே ஊறும் அத்தேனை அமுதத்தை ஆவின்பாலை அன்னிக்கும் திங்கரும்பை அரணை ஆதிப்புத்தேலை உள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்ற நாள் ஒக்கினேனே. ராமர் பிரான், முதலியாண்டான், கச்சியப்ப முனிவர், சுப்பஞானியர், நம்பியாண்டார் நம்பிகள், தன்வந்திரி ஆகிய அருளாளர்களோடும் திருவேற்களம், திருவாலங்குடி, சீர்காழி, திருப்பாசூர், திருநெல்வேலி ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கழைவடிவ புனர்பூச விண்மீன் மூன்றாம் திருமுறை. பொறிகிளரவமும் போழில மதியமும் கங்கை என்றும் நெறிபடு குழலியை சடைமிசை சுழவி வெந்நீரு பூசி கிரிபட நடந்து நல்கிளிமொழி அவர் மனம் கவர்வர் போலும் செறிபொழில் தழுவிய திருநெல்வேலியுரை செல்வர்தாமே.
சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினவையின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம்மாதி என்மனார் புலவர். ஆதீனப்புணவல் உந்தி 53. உணர்வின்றினாலும் உறக்கத்தடைந்த மனம் நுகராதானும் உந்தீவர வாயுவும் நீ அல்லையுந்தீவர. அந்தாதி. போற்றி நின் திருவடி பொருந்திடத் தமிழால் சாற்றிட நாள்தோறும் தமிழ்மறை பாடிட தேற்றிடுவாய் சிவசங்கர தேவே நாற்றிசை விரும்பு அவிரோத நூல் நல்கினை என ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம்.